ஆத்மா வணக்கம் சாமி இடைகலை பின்கலைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லைங்களா அது உணரும்போது உணர முடியும் சுவாமி உணர முடியாது அது இந்த பாதையில போறவங்களால் மட்டும் தான் உணர வாய்ப்பு இல்லை அதில் காத்து போனோம் போக வச்சா தானே போக வைக்க முடியாது ரெண்டு மூளை ஓடின்னு இருக்கும் அதான் இடைகளை பின்கலை அதோட போக வேண்டியதுதான் அதுதான் பிரதோஷம் போட்டு காட்டிட்டு பிரதோஷனுடைய நிலையே என்ன அப்படின்னா இந்த அரசு மரம் இருக்கும் தெரியுமா கோயிலுங்கள்ல அம்மன் கோயில்கள்லாம் அரசு மரம் இருக்கும் அந்த நடுவில் ஒரு புளியார் வச்சுருக்கோம் ரெண்டு பக்கம் ரெண்டு பாம்பு கல் வச்சுருக்கோம் அந்த பாம்பு ஒன்றோட ஒன்று சுற்றின்னு வந்து நான் ரெண்டு கடைசியில் ரெண்டு மூஞ்சோ ரெண்டு பார்த்துக்கிற மாதிரி இருக்கும் நடுவில் சிவலிங்கம் அந்த இடைகளை பெண்களை ஒன்று சேரும்போது கடவுளாக நீ சிவமா தான் அது அடையாளம் ஆனால் அது வழி மாதிரிலாம் பண்ண முடியாது சாதாரண மனுஷனுக்கு மூக்கில் ரெண்டு மூக்கில் இந்த மூக்கில் ஒரு ஹவர் போவோம் அந்த மூக்கில் ஒரு ஹவர் போவோம் அதான் மனுஷன் இந்த பக்கம் போன மூச்சு உடம்பு சூடு ஏற்றும் அந்த சூட்டை மிதப்பட்டும் இந்த பக்கம் போற சந்திரகலை மூச்சு இவ்வளவுதான் சூரியகலை தான் இடைகளை பெண்களை சுரமணி கிட்ட எல்லாம் அதெல்லாம் ஞான விஷயம் அதுல தேவையற்ற விஷயம் அதெல்லாம் மீடியாவோட கூடாது ஏன்னா இப்பவே இங்க வந்து ஒரு உபதேசம் ரெண்டு உபதேசம் வாங்கிட்டு பிரம்மஸ்ரீனு பேரை குருமார்கள் போட்டுக்கனு குருமார்கெல்லாம் மாறி நான் இதெல்லாம் மீடியாவுல சொன்னேன்னா இதெல்லாம் அவங்க பாடம் படிச்சு நிப்பாங்க அவங்களா சொல்ற மாதிரி இருக்கும் அதனால அதெல்லாம் நான் நம்ம உண்மையிலே எங்கன்னா துறக்குதான் நீங்க எங்கேயும் துறக்க காணாது இதெல்லாம் அந்த புழு புலிவுன்னு ஏமாத்தின்னுக்கு என்கிட்ட அந்தோனி ஜெபராஜனு ஒரு சீனர் இருக்கிறார் கிறிஸ்டின் அவர் கிட்டத்தட்ட அவர் ஒரு பதிமூணு வருஷமா எங்கிட்ட இருக்கிறார் அவர் கொஞ்சம் வராத கூட தீர்த்து விடுத்தாரு வரலன்னா நான் செத்து போயிடுவேன் அப்படிப்பட்ட நாளைக்கு வருவாருங்க அவருடைய பொண்ணு பாண்டிச்சேர்ல மூன்றாவது கண்ணு ஒரு ஆன்மாவை அடிக்கிற விஷயம் மூன்றாவது கண்ணு பண்ணி மூன்றாவது கண்ணனுடைய நிலை என்ன கடவுள் நிலை இல்லையா அப்ப டாக்டர் எல்லாம் மூன்றாவது கண் தோன்றுப்பான் ஆபரேஷன் பண்றவன் முட்டாள்தனமான பேச்சுக்கள் இதெல்லாம் அவனுக்கு வந்து உன்ன அதை பத்தி அறியாம பேசினுங்கிற விஷயம் மூன்றாவது கண்ணுன்றது இந்த மயிராலும் சந்து ஆனா இந்த உலகமே அதுக்கு தெரியும் அது எங்க யார் அறியுது அது அறிஞ்சவனுக்கு மட்டும்தான் தெரியும் அது அறிஞ்சவனும் வெளியே சொல்லக்கூடாது கண்டவங்கிட்ட சொன்னா அவன் தெரிஞ்சுருவான் ஊரெல்லாம் மூணாவது கண்ணு வெற்றும் தட்டிக்கிட்டு தான் இது எல்லாம் குழந்தைத்தனமான பேச்சு மாதிரிலாம் மக்களுக்கு புரியாமல் இருக்கும் நிலையில் ஞானிகள் அனைத்தும் சூட்சமாவே உள்ளது அது அப்படி சொல்லி இப்ப மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா எல்லாரும் பொழப்பாக்கிட்டு இருப்பாரு யாரோ இது யாருக்கு தேவை யாருக்கு புரிஞ்சா போதும்னு எழுதணும் எந்த பாதையில போறவனுக்கு புரிஞ்சா போதும் எல்லாருக்கும் புரியவானா அப்படின்னு எழுதி வச்சான் ஆனா அப்படி மறைச்சு எழுதி வச்சு இப்ப சில பேர் அத அந்த வழியில போய் சொன்னவன வச்சு பொழுப்பாயிப்போச்சு இப்போ இல்ல தொழில்தான ஒன்னும் தொண்டா செய்யலி எல்லாருக்கும் புரியற மாதிரி கம்பெனிக்கு மாதிரி ஆகிட்டு இப்போ கம்பெனி தான் இருக்குது ஆன்மீக ஒரு கம்பெனி மாதிரி ஆயிப்போச்சு அங்க போனா பணம் கிடைக்கும் அதுல சேர்ந்தா நல்லது நடக்கும் அப்படி ஆகி போச்சு ஊரு கடிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு ஞா மறைச்சு வச்சு சரியான விஷயம் என்ன கூட ஒருத்தர் போன் பண்ணி கேட்டாரு நீங்க என்ன எல்லாத்தையும் போட்டு நடவடிக்கல ஓடுகிறீங்க இல்ல உனக்கு தெரியலன்னா நீ விட்டுட்டு போயிடும் தெரிஞ்சுதான் சொல்லிக்கிறேன் ஞா நீங்க எல்லாருக்கும் நம்ம எழுதி வச்சுட்டு போனான் அவன் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு எது வேண்டிய வேலையை கிடையாது ஏன் எழுதி வைக்கணும் அவனோட போயிருக்கலாம் இல்ல எழுதி எது வச்சுக்கிறான் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் யார் தெரிஞ்சுக்கணும் எவன் இந்த பாதையில போடுறான் அவன் தெரிஞ்சுக்கணும்னு எழுதி வச்சான் ஆனா அதை தெரிஞ்சவன் நாலு பேர் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லும் போது அது தூழா மாறிப்போச்சு அதனால ஞானிகள் பண்ணது உத்தமமான விஷயம் ஏன்னா மேதைகள் அவங்க எல்லாம் நம்மள மாதிரி மூடருங்க கிடையாது ஞானிகள் அதனால சரியா இந்த உலகத்தை அறிஞ்சு சுவாமி விவேகானந்தர் பற்றி வந்து இறப்பு வந்து எல்லாரும் பலவிதமா பேசுறாங்க உங்களுடைய கருத்து என்னங்க முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் இப்ப அவரு வந்து முப்பத்தி ஒன்பது வயசுல முடிஞ்சு போச்சு கேசநாதர் எத்தனை வயசுல முப்பத்தி மூணு வயசுல முடிஞ்சு போச்சு அவ்வளவு பெரிய மகான் ஏன் முப்பத்தி மூணு வயசுல சாகனா மகானுடைய வேலையை என்ன தெரியுமா அவன் எப்படி சாகறான்னு அவன் எதை சொல்ல வந்தோ அத உலகத்துக்கு சொல்லிட்டேன்னா போயிடணும் அதான் வேலை ஏன்னா அத்தனை மகானும் சிவத்திலிருந்து உதிக்கப்பட்டவன் அவனுடைய வேலையை இங்க செய்தானே திருப்பி அந்த சிவத்தோட போய் இணையணும் இதான் மகானுடைய வேலை அவன் எப்ப சாவறான் எப்படி சாவறான் இல்ல வல்ல ஒரு ஆயிரம் வருஷம் உட்காந்து இருந்துக்கலாமே ஏன் ஐம்பத்தி ரெண்டு வயசுல போயிடணும் அவங்க அவங்க அந்த மகான்கள் வந்து அந்த அந்த காலகட்டத்துல என்ன சொல்லணும் என்ன செய்யணும் செய்யிட்டு போயிடணும் அதான் மகானுக்கு வேலை அது அவங்களுக்கு வயசே கிடையாது மனுஷனுக்கு தான் வயசு மகானுக்கு வயசு கிடையாது

கடவுள் வழிபாடு பண்ணாத ஒரு மனிதன் இருக்கிறானா உலகத்துல விதண்டாவதமா இருக்கிறவங்க விதண்டாவாதமா கூட இருக்க முடியாது எவனுமே இருக்க முடியாது எந்த விதண்டாவதம் கடவுள் இல்லன்னு அவங்கதான் விருண்டாவாதி அவங்களுக்கு எதுவும் நடக்கலன்னும் போது அதுக்கு நடக்கல மிருண்டாவாதி யார் கடவுள் மறுப்பாளன் விருந்தாவதான் ஆனா அவங்க தாத்தா செயலியை குண்டுன்னு அவங்க ஆயா செயலியை குண்டுன்னு அவங்க தலைவர் செயலியை குண்டுகிறானே கடவுளாக்கி தானே கொண்டுன்னு இருக்கிறான் அதனால கடவுளை வழிபடாத ஒரு மனித இனமே கிடையாது உலகத்தில் வேற வேற முறையில் வழிபடுவோம் ஒவ்வொரு மதங்கள் ஒவ்வொரு மனுஷன் வாவாவனுக்கு பிடிச்ச மாதிரி வழிபடுவோம் ஆனா வழிபடாத மனிதன் உலகத்தில் இல்லை ஆனால் கடவுளை தேடி வழிபடல மதத்தை தேடி வழிபடுறான் இல்லையா உருவத்தை தேடி வழிபடுறான் தன்னை தேடி வழிபடல தன்னை தேடி வழிபட்டால் கடவுளை தேடி வழிபடுவான் உருவத்தை தேடியோ உலகத்தை தேடியோ பணத்தை தேடியோ புகழ தேடிய வழிபட்டால் கடவுள் வழிபாடு கிடையாது ஆனால் அது ஒரு பக்தி வழிபாடு அது எல்லா மதத்திலையும் சொல்றேன் இதெல்லாம் வந்து மனிதன்கள் வந்து சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அந்த குழந்தை எங்க எடுத்து போறீங்க மசூதிக்கு எத்தும் போறீங்க ஆஸ்பத்திரி ஜென்ரலா போறது ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்ல மசூதி வாசல்ல அஞ்சு மணிக்கு போய் நிக்கிறீங்க அப்ப அஞ்சு மணிக்கு தொழுகை நடத்திட்டு பாய் வெளியே வராது அவர் என்ன பண்றாரு ஊசியை போடுறாரு சும்மா ஊதுறாரு ஆனா ஊதன உடனே அந்த குழந்தைக்கு நல்லா போகுது காரணம் என்ன அதே ரோட்ல போற பாய் ஊதுனா நல்லா போகுமா போகாது ஏன்னா அந்த மசூதியில இருந்து ஊதுற பாய் வந்து கடவுள் நினைவோட பிரார்த்தனை பண்ணிட்டு வந்து ஊதுறாரு அதனால அது நல்லாச்சு ரோட்ல போற பாய் எல்லாம் குழந்தைக்கு நல்லா இல்ல ஊதுனாருன்னு நல்லா போகாது குழந்தை ஊதி போடும் எந்த ஒரு மதமா இருந்தாலும் உண்மையான மனநிலையோட வழிபட்டானா அவனுக்கு ஒரு சக்தி உண்டு அது கிறிஸ்தவ மதமா இருக்கட்டும் பைபிளா இருக்கட்டும் இல்ல முக்கியம் குரானா இருக்கட்டும் முஸ்லீம் மதமாட்டோம் இந்து மதமா எல்லாத்திலையும் மகான்கள் உண்டு எல்லா மதத்திலும் குறைபாடுகள் உண்டு எதுவும் உத்தமமான மதம் உலகத்துல கிடையாது எல்லா அயோக்கிய மதம் எதுவும் கிடையாது எல்லா மதத்திலையும் நன்மைகள் உண்டு எல்லா மதத்திலையும் தீமைகள் எல்லா மதத்திலையும் நல்லவனும் உண்டு எல்லா மதத்துல தீயவனும் உண்டு இதுதான் உலகம் இப்ப வந்து புராணங்களையும் ஆன்மீகத்திலையும் வந்து கேக்குதுன்னு சொல்றாங்க அது மூளையில நரம்பு கேட்கும் மூளை மூளையில கோடிக்கணக்கான நரம்புகள் ஓடிங்க அது வந்து ஒரு கெட்டி பொருளும் கிடையாது ஒரு தண்ணி பொருளும் கிடையாது இல்லையா ஒரு மிதமான பொருள் அது ஆனா அதுல ஆயிரக்கணக்கான நரம்புகள் ஓடுது ஏதாவது ஒரு நரம்புகள் விண்ணமாயிருந்ததுன்னா அது ஆசிரியர் கேட்கும் அது ஏதான் பைத்தியம் இல்லையா தெருவுல பைத்தியம் சுத்துறான்ல நல்லா அப்பா அம்மா கிட்ட போறான் தான் வளர்ந்தான் திடீர்னு பார்த்தா ஊடு தெரியல வாசல் தெரியல எல்லாம் தெரியல நம்ம பாதிச்சு தண்ணி அடிப்பான் கொஞ்சமா தண்ணி அடிக்கிற வரைக்கும் ஒண்ணும் பண்ணாது ஓவரா இவன் குடியே வாழ்க்கை நானும் உனக்கு கை கைகள்லாம் நடுக்க ஆரம்பிச்சிடும் அவன் குடியில்லைன்னா பயந்து நோக்கா நினைப்பான் யாரோ வெட்டுற மாதிரி குத்துற மாதிரி அவனுக்கு தெரியும் ஆனால் உனக்கு தெரியாது இது என்ன காரணம்னா எந்த ஒரு செயலுமே மூளையிலேருந்து ஏங்குது மூளையை இயக்கத்துக்கு ஆன்மா போகணும் என்கிட்ட ஒரு நண்பர் கேட்டார் நம்ம சீடர்தான் அவர் ஒரு இந்த மாதிரி விஞ்ஞானம் சொல்லுது மனிதனுடைய இயக்கத்துக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமே மூளை தான் அப்படின்னு சொல்லி நான் போகிறேன் திடீர்னு அவர் கேட்டார் நான் சொன்னேன் ஆமாப்பா தான் காரணம்னா செத்துப்போன்தயில மூளை செத்து எடுத்துட்டாங்கன்னு கையில் மூளை அப்படித்தான் இருக்குது ஏங்கு இல்லையா மூளையை ஏக்கிறதுக்கு ஒரு பொருள் ஒன்று அது பேர் தான் ஆன்மா இல்லையா இப்போ அங்கே டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுக்கிறாங்க இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி மூளை ஆனால் டிரான்ஸ்ஃபார்மருக்கு கரண்ட் கரண்ட்டு வரணும் எங்கேருந்து வரணும் மேட்டூர்லேருந்து வரணும் மேட்டூர் இது தான் அனல் மின் தான் ஆன்மா மாதிரி அங்கே வரலன்னா இங்கே எங்கேயும் கரண்ட் வராது இல்லை அந்த மாதிரி மனித உடலில் இயக்கிறது மூளை மூளையை ஏற்கறது ஆன்மா ஆன்மா இயக்கலைன்னா மூளை இருந்து போயிடும் அதனால செத்து வந்தாலெல்லாம் மூ மூளை இருக்கும் ஆனால் ஏங்காது உணர்ச்சியும் இருக்காது உணர்வும் இருக்காது உறவும் இருக்காது அதனால எல்லாத்துக்கும் பேஸ் அடிப்படை மனிதனுடைய இயக்கம் ஜீவராசிகளுடைய இயக்கத்துக்கு தான் அடிப்படை இங்கே கடவுள் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது யார் யாவது கடவுள் செத்து பண்ணணும் வந்து காப்பாற்றிக்கிறாரா எங்கன்னா இல்லை அப்புறம் கடவுள் நேற்றுக்கங்க நம்ம யோசித்து பார்க்கணும் கடவுள் வந்தார் காப்பாற்றினார் போனார் கதையெல்லாம் சொல்லி நின்ப்பாங்க ஒன்று எந்த கடவுளும் எவனையும் காப்பாற்றினா கிடையாது இவனுக்குள்ளே இருக்கிற கடவுள் தான் இவனைக்கா அதனால தான் நான் சொல்கிறது உனக்குள்ளே கடவுள் கதை தேடுன்றது